வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சுடிதார் கட் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒர்க் வச்ச சுடிதார் எல்லாம் நம்மகிட்ட வரும் பாருங்க. இதோட கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா சில்க் கிளாத்தில் தான் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்க. ரேட்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி சுடிதார் தான் இந்த மாதிரி ஒர்க் வச்சு வரும். இது வந்து மேலே பார்க்குறதுக்கு என்னவோ நல்லா தான் இருக்கும். அப்படியே உள்பக்கம் திருப்பி பார்த்தோம் அப்படின்னா தான் உள்ளே வந்து கொஞ்சம் கேன்வாஸ் எல்லாம் வச்சு அதில் எம்ப்ராய்டிங் போடுறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இதை வந்து நம்ம கவனிக்காமையே மேலே வந்து லைனிங் எல்லாம் போட்டு அட்டாச் பண்ணி தையல் போட்டுருவோம். ஆனால் தச்சு முடித்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து அப்படியே உள் பக்கத்தில் திரண்டு திரண்டு நிற்க ஆரம்பிக்கும். இது வந்து கொஞ்சம் திக்கான கிளாத்தாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லைட் கலரில் நல்லா ஒரு காட்டனும் சில்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி உள்ளே வந்து அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி கேன்வாஸ் வச்சு அதில் வந்து தையல் போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம அப்படியே தைச்சிட்டோம் அப்படின்னு வைங்க, அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உள்ளே வந்து அப்படியே திட்டு திட்டாக உருண்டு உருண்டு அது நல்லாவே இருக்காது. ரேட்டு வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கக்கூடிய சுடிதாரை நம்ம வந்து நல்லா தைச்சி கொடுப்போம் அப்படின்னு தான் நம்மகிட்ட கொண்டுட்டு வராங்க. இதை வந்து உள்பக்கம் திருப்பி பார்க்கும்போது இந்த அளவுக்கு உள்ள வேலை இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும், கொண்டுட்டு வரவங்களுக்கு கூட தெரியாது. இப்போ இதில் நம்ம இந்த கேன்வாஸ் எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துடலாம், அது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமும் இந்த மாதிரி இந்த ஒர்க் வச்சுருக்க இடத்துலலாம் நூல் வந்து நிற்குது பாருங்க. இதுவுமே ஒரு சில டைமில் வந்து நம்ம அதெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு அப்படியே விட்டுட்டு தையல் போட்டோம் அப்படின்னாலும் அந்த நைஸ் கிளாத்தில் எல்லாமே அந்த நூல் அங்கங்கே இழுத்துட்டு தெரிய ஆரம்பிக்கும். ஒரு நூல் வந்து நமக்கு வெளிப்பக்கத்தில் தெரிஞ்சாலுமே அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அப்போ இந்த அளவுக்கு நூலெல்லாம் நம்ம அப்படியே விட்டுட்டு தைக்க ஆரம்பித்தோன்னு வைங்க, ஒருவேளை நைஸ் கிளாத்தாக இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும்? நம்ம தச்சு முடித்ததுக்கப்புறம் அழகாக இருக்குதா அப்படின்னு எடுத்து பார்க்குறத விட இந்த மாதிரி ஒரு நூல் தெரிஞ்சிட்டு அப்படின்னா நம்மளுக்கு மனசே ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேலை. அதனால் கம்ப்ளீட்டாக அந்த கேன்வாஸ் எல்லாத்தையுமே கையால் அப்படியே பிச்சு எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த நூல் இருக்குது பாருங்கள், அந்த நூலெல்லாம் அந்த டிசைன் ஒர்க் வர இடத்து வரைக்கும் அப்படியே ஒட்டாக கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி நார்மலாக எப்போவும் தைக்கிறது போல் தைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு திருப்தியாக இருக்கும். இது வந்து எதுக்கு இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன் அப்படின்னா என்னோடய அனுபவத்தை தான் சொல்லிகிட்ருக்கேன். நான் வந்து தையல் பழகுன புதுசில் இந்த மாதிரி ஒரு சுடிதார் வந்து தைச்சிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா தைக்கும்போது அந்த கேன்வாஸ் வந்து நல்லா திக்காகவே இருந்தது. நான் வந்து இது ஒன்றுமே பண்ண வேண்டாம், அப்படியே தைச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தைச்சிட்டேன். அதுக்கப்புறம் தச்சு முடித்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன் உள்ளே வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் பிஞ்சிட்டு, பிஞ்சதுக்கப்புறமா அந்த இடம் வந்து தனியாக தெரியுது, நம்ம மேல் கிளாத்து தனியாக தெரியுது, லைனிங் வித்தியாசமாக இருக்குது.
அதுக்கப்புறம் யோசித்தேன், இது இப்படியே கொடுத்தா நல்லா இருக்காது போலே அப்படின்ட்டு அந்த லைனிங்குக்கும் நல்ல கிளாத்துக்கும் நடுவில் ஷோல்டர் வரைக்கும் அப்படியே பொறுமையாக கையை வச்சு வச்சு அவ்வளோத்தையுமே பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்தேன். இது என்னோடய அனுபவம், அதனால தான் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், புதுசாக தையல் பழகுறவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியாமல் இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு சுடிதார் கிளாத்துலேயோ இல்லைனா சாரீ இந்த ப்ளவுஸ் பீட்லலாம் அந்த மாதிரி வரும், ஒர்க் வச்ச ப்ளவுஸ்லலாம் அதுலலாம் இந்த மாதிரி உள்பக்கத்தில் கேன்வாஸ் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக அப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. ப்ளவுஸ்லையுமே அந்த மாதிரி நம்ம தைச்சி போட்டதுக்கப்புறமா அலசுனதுக்கப்புறம் திரண்டு திரண்டு நிற்கும், அதுவுமே வந்து நல்லா இருக்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இது எந்த டெய்லர்கிட்ட தைச்சா அப்படின்ட்டு. அது எதுக்கு நமக்கு வேண்டாத வேலை, நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா, அதை வந்து பொறுமையாக உட்காந்து பிச்சு எடுத்துட்டு நீட்டாக தையல் போட்டு கொடுத்துடலாம். அதை பார்க்கும்போது நம்மளுக்குமே ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே கஸ்டமர் வந்து ஒரு துணி உடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுறாங்களோ அதை விட அதை பார்க்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, டெய்லராக இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்ட்டு கூட நினைக்கலாம். இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சதை ஒரு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது நானுமே எத்தனை பேருக்கு என்னெல்லாமோ சொல்லி கொடுத்தாலும் எனக்கும் ஆரம்ப காலத்தில் ஒரு சில டிப்ஸ் எல்லாமே சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சி அப்படி யாராவது சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மூலமாக தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தைக்க தைக்க நிறைய அனுபவங்கள் நம்மளுக்கே கிடைக்கும். அப்போ இப் இதெல்லாம் இப்படி தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தானாகவே தெரிய வந்துடும். உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.